ஐக்கிய அரபு அமீரகத்தில் சமீப காலமாக ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட கருப்பொருளை குறிக்கும் பெயர் வைக்கப்பட்டு அந்த பெயரை தான் அந்த வருஷம் ஃபுல்லா வச்சு அழைக்கிறாங்க. அந்த வகையில இந்த வருஷம் இயர் ஆஃப் கம்யூனிட்டி அப்படின்னு பேர் வச்சாங்க. இதுக்கு முன்னாடி year of sustainability, year of tolerance, year of Sayer இப்படியான பேர்லாம் வச்சிருக்காங்க. அந்த வகையில அடுத்த வருஷம் என்ன பேரு வச்சிருக்காங்கன்னா இயர் ஆஃப் the family. அமீரகத்தின் அதிபர் மாண்புமிகு ஷேக் முகமது பின் சையத் அல் நஹ்யான் அவர்களால இது வைக்கப்பட்டிருக்கு. இது தேசிய வளர்ச்சியின் முக்கிய தூண்களாக குடும்ப வளர்ச்சி மற்றும் ஒற்றுமையை வலுப்படுத்துவதற்கான ஐக்கிய அரபு அமீரகத்தின் உறுதிப்பாட்டை அடிக்கோடிட்டு காட்டுது. அமீரக அரசாங்கத்தின் 2025-ஆம் ஆண்டு வருடாந்திர கூட்டங்களின் ஒரு பகுதியாக அபுதாபியில் நடைபெற்ற தேசிய குடும்ப வளர்ச்சி நிகழ்ச்சி நிரல் 2031 வெளியீட்டின் போது இந்த அறிவிப்பு வந்திருக்கு. இதில் எமிராட்டி குடும்பத்தின் வளர்ச்சி நமது இருப்பு, நமது அடையாளம் மற்றும் நமது நாட்டின் எதிர்காலத்தின் அடித்தளம் ஆகியவற்றுடன் தொடர்புடையது என்றும், அதன் நிலைத்தன்மை மற்றும் வளர்ச்சி நாட்டின் நீண்டகால செழிப்பு மற்றும் தேசிய பாதுகாப்பிற்கு அவசியம் அப்படின்னு அதிபர் பேசியிருக்காரு. புதிய கருப்பொருள் தேசிய குடும்ப வளர்ச்சி நிகழ்ச்சி நிரலின் இலக்குகளை ஊக்குவிக்க முயலுது. இது குடும்ப ஒற்றுமை, ஒத்துழைப்பு, தகவல் தொடர்பு ஆகியவற்றின் முக்கியத்துவம் குறித்து குடிமக்கள் கிட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்துது. குடும்ப வளர்ச்சியை உறுதி செய்வது என்பது குடும்ப விவகார அமைச்சகம், அரசு நிறுவனங்கள், தனியார் துறை மற்றும் பரந்த சமூகத்தை உள்ளடக்கிய பகிரப்பட்ட தேசிய பொறுப்பு அப்படின்னு ஷேக் முகமது வலியுறுத்தியிருக்காரு. அந்த வகையில வரும் குடும்ப ஆண்டின் போது சுகாதாரம், கல்வி, வீட்டு வசதி, பொருளாதாரம், ஊடகம் உள்ளிட்ட துறைகளில் முன்முயற்சிகளை ஊக்குவிப்பதன் மூலம் சமூக செழிப்பின் மையமாக குடும்பத்தின் பங்கை வலுப்படுத்துவதை ஐக்கிய அரபு அமீரகம் நோக்கமாக கொண்டுள்ளது.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.